மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும், ஒரு அடி தூரம்தான். அதிபர் தேர்தலில் வென்ற கையோடு putin எச்சரிக்கை. russia வுக்கும் அமெரிக்காவின் நேட்டோ ராணுவ கூட்டணிக்கும் இடையே நேரடி மோதல் ஏற்பட்டால் அது நிச்சயம் மூன்றாம் உலகப் போராகத்தான் இருக்கும் என்று ரஷ்ய அதிபர் putin எச்சரித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு யாருமே எதிர்பார்க்காத வகையில் உக்ரைன் மீது russia போரை ஆரம்பித்தது. இது மேற்குலக நாடுகளுக்கும் russia வுக்கும் இடையேயான உறவை கடுமையாக பாதித்துள்ளது. இந்த போர் சுமார் இரண்டு ஆண்டுகளை நெருங்கும் போதிலும் எப்போது முடியும் என தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டுக்கு பிறகு இல்லாத வகையில் russia மற்றும் மேற்குலக நாடுகளிடையே இதனால் இப்பொழுது பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இந்த போர் ஆரம்பித்த பிறகு அணு ஆயுத போரின் அபாயங்கள் குறித்து putin தொடர்ந்து எச்சரித்து வருகிறார். அணு ஆயுதங்கள் பயன்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படலாம் என்ற putin, இருப்பினும் அணு ஆயுதங்களை உக்ரைன் போரில் பயன்படுத்த வேண்டிய சூழல் ஏற்படும் என்று நினைக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். russia விற்கும் அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ ராணுவ கூட்டணிக்கும் இடையே நேரடி மோதல் ஏற்பட்டால் அது மோசமான பேரழிவை ஏற்படுத்தும் என்ற அவர், அப்படி இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டால் அது மூன்றாம் உலகப் போருக்குத்தான் இட்டுச் செல்லும் என்றும் அவர் தெரிவித்தார். பிரான்ஸ் உள்ளிட்ட மேற்குலக நாடுகளும் இதே போன்ற கருத்தையே கூறி வரும் நிலையில் இப்போது புதினே இந்த கருத்து கூறியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்ய தேர்தலில் வென்று ஐந்தாவது முறையாக அதிபராக இது தொடர்பாக putin மேலும் கூறுகையில், russia விற்கும் மேற்குலக நாடுகளின் நேட்டோ படைகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டால் அது மூன்றாம் உலகப் போரிலிருந்து ஒரு படி தொலைவில் தான் இருக்கும். இருப்பினும் இது நடக்கவே நடக்காது என்று சொல்ல முடியாது. இங்கே எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஏனென்றால் நேட்டோ ராணுவ வீரர்கள் ஏற்கனவே உக்ரைனில் இருக்கிறார்கள். போர் தொடர்வது யாருக்கும் நல்லது இல்லை. அங்கே தொடர்ந்து பல நூறு பேர் உயிரிழந்து வருகிறார்கள். போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் மேற்குலக நாடுகள் போரை முடிவுக்கு கொண்டு வர விரும்புவது போல தெரியவில்லை. மேற்குலக நாடுகள் பதற்றத்தை அதிகரிக்கும் வகையில் பேசுவதை தடுக்க வேண்டும். அவர்கள் அமைதியை ஏற்படுத்த பேச்சுவார்த்தை நடத்துவது போல தெரியவில்லை. அவர்கள் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையிலேயே பேசி வருகிறார்கள். நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு இப்போதும் தயாராகவே இருக்கிறோம். இதற்காக நாங்கள் எதிரிகளைக் கண்டு அஞ்சுகிறோம் என்று பொருளில்லை. அண்டை நாடுகளுடன் நல்லுறவு வேண்டும் என்பதற்காகவே இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். russia வில் தேர்தல் சுதந்திரமாக நடக்கவில்லை என சிலர் கூறுகிறார்கள். இது கேலிக்கூத்தாக இருக்கின்றது. russia வில் மிகவும் நேர்மையான முறையில்தான் அதிபர் தேர்தல் நடந்துள்ளது. அமெரிக்காவில்தான் அதிபர் தேர்தல் நேர்மையாக நடக்கவில்லை. அங்கே ஜனநாயகமானது தேர்தல் நடப்பதில்லை என்றும் அரசு அதிகாரம் தனக்கு எதிராக பயன்படுத்தப்படுவதாக ட்ரம்ப் கூட கூறுகிறாரே, அங்கு நடப்பதை பார்த்து ஒட்டுமொத்த உலகமும் சிரிக்கிறது என்று அவர் தெரிவித்தார். ரஷ்ய சிறையில் எதிர்க்கட்சி தலைவர் அலெக்சி நவல்னி மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அது குறித்த கேள்விக்கு நேரடியாக எந்த ஒரு விளக்கத்தையும் அளிக்காத putin நவல்னி காலமானார் என்று மட்டும் கூறியிருக்கிறார். ஐந்தாவது முறை வென்ற putin வாழ்த்தோடு russia வுடன் நெருக்கத்தை அதிகரிக்கும் china.
இந்தியாவுக்கு சிக்கல். ரஷ்யாவில் சமீபத்தில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் எண்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று அந்த நாட்டின் அதிபராக ஐந்தாவது முறையாக putin பதவியேற்க இருக்கிறார். இந்த நிலையில் புதினுக்கு china வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றது. ரஷ்யாவில் ஆறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை தேர்தல் நடைபெறும். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு சோவியத் russia வெறும் ரஷ்யாவாக உடைந்தது. இதனையடுத்து முன்னாள் சோவியத் நாடுகள் அமெரிக்க சார்பு நிலையை எடுத்திருக்கின்றன. அதேபோல நோட்டோவிலும் உறுப்பினராகியுள்ளன. இது தற்போதைய ரஷ்யாவிற்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக உக்ரைனின் நிலைப்பாடு போரை தூண்டியிருக்கின்றது. இந்த நிலையில் அதிபர் putin பதவிக்காலம் முடிய இருந்ததால் மீண்டும் தேர்தல் நடத்தப்பட்டது. இந்த தேர்தல் மூன்று நாட்கள் வரை நீடித்தது. ரஷ்ய வரலாற்றில் மூன்று நாட்கள் வரை தேர்தல் நீடித்ததே கிடையாது. இருப்பினும் இந்த தேர்தல் அமைதியாக நடந்து முடிந்திருக்கின்றது. இதில் putin சுயேட்சையாக போட்டியிட்டார். இவருக்கு எதிராக ரஷ்ய கம்யூனிஸ்ட் கட்சி, தேசிய சுதந்திர ஜனநாயக கட்சி, புதிய மக்கள் கட்சி ஆகியவை போட்டியிட்டன. ஆனால் எண்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று putin மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இதன் மூலம் ரஷ்ய வரலாற்றில் இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னர் ஸ்டாலினுக்கு பிறகு தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக அதிபர் தேர்தலில் வெற்றி என்கின்ற சாதனையை putin படைத்துள்ளார். இந்த நிலையில் இவரது வெற்றிக்கு china வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றது. china வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் கூறிய வாழ்த்து செய்தியில், இந்த வெற்றி இரு நாடுகளுக்கு இடையே இருக்கும் உறவை மேலும் வலுப்படுத்தும். இனிவரும் காலங்களில் china ரஷ்யாவின் உறவு நெருக்கமானதாக இருக்கும் என்று கூறியுள்ளார். அதிபர் தேர்தலில் மீண்டும் putin வெற்றி பெற்றிருக்கும் நிலையில் உக்ரைன் மீதான தாக்குதல்கள் அதிகரிக்கலாம் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த வெற்றி உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்ய மக்கள் நியாயமானதாக ஏற்றுக்கொண்டனர் என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். china russia உறவு தொடங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகின்றன. இதனை இரு நாடுகளும் கொண்டாடி வரும் நிலையில் சீன அரசின் கருத்துக்கள் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. அதேபோல இனிவரும் நாட்களில் ஆசியாவிலும் இந்திய பெருங்கடல் பகுதியிலும் சீனாவின் ஆதிக்கம் அதிகரிக்கலாம் எனவும் சொல்லப்படுகின்றது.